Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு வேப்பிலை அலங்காரம் செஞ்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுதான் அந்த வீடியோ தான் இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் வழக்கம் போல் வாசல்ல கோலம் போட்டாச்சு. கோலம் போடுற வீடியோ வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, நானும் கொடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு நாள் ரங்கோலி கோலம் போடும்போது நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு அழகாக பூவும் பூத்திருந்துச்சு. அதை அப்படியே அழகாக பறித்து எடுத்துட்டு வந்து கோலத்து மேலே வச்சிடுவோம். நம்ம கோலம் வாசல்ல கோலம் போடுறதே வந்து நம்ம வணங்குற தெய்வங்கள் அந்த கோலம் வழியாக தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அதுக்காக தான் அப்படிப்பட்ட கோலத்தை நம்ம பார்த்து பார்த்து போடும்போது வீட்டுக்கே ஒரு அழகு வந்து சேரும் இல்லையா? எப்பவுமே வீட்டுல தலைவாசல்ல அந்த கோலத்தை பார்க்கும்போதே அந்த வீட்டுடைய அழகு அப்படிங்கிறது பிரதிபலிக்கும். ஸோ அதுக்காக எப்பவுமே கோலம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப அழகாகவும் போடணும். அதுதான் முதல்ல ரொம்ப முக்கியமான விஷயம். நிலைவாசல்ல வந்து தீபம் ஏத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த காலத்துல வந்து மாடம் எல்லார் வீட்லயுமே வந்து முன்னாடி மாடம் வச்சுதான் வீடு கட்டுவாங்க. இப்போ வந்து அந்த மாடம் வைக்கிற பழக்கமே இல்லாம போயிடுச்சு. ஸோ எங்க நம்ம விளக்கேத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நிலைவாசல்ல தான். நிலைவாசல்ல ஏத்த வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே கூட நீங்க வச்சு ஏத்தலாம். கொஞ்ச நேரம் வந்து வச்சுட்டு எடுத்து வச்சிடலாம். ஸோ நான் வந்து இதுக்காக செப்பரேட்டா மாடமே வந்து வாங்கியிருந்தேன். ஒரு ஷார்ட்ஸ் வீடியோல கூட கொடுத்துருந்தேன். இன்னும் நான் அதை வந்து ஃபிட் பண்ணலை. ஸோ ஃபிட் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த மாடத்துலயே நம்ம தீபம் வந்து ஏற்றிக்கலாம். ஸோ அழகா இருக்கு அப்படிங்கிறதால நான் வந்து நிலைவாசல்ல வந்து தீபம் வச்சிருக்கேன். ஸோ ஃப்ரைடே எனக்கு இப்படிதான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. முதல்ல நிலைவாசல் பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் தான் பூஜை அறையில நான் பூஜை பண்ணுவேன். ஒவ்வொரு ஃப்ரைடேவும் அப்படிதான். வேப்பிலை தோரணம் வந்து கட்டியிருந்தேன் இல்லையா? ஸோ அது வந்து காயிற வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். நான் அகைன் மாற்றும் போது தான் அந்த வேப்பிலை தோரணம் வந்து எடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே செஞ்சு கொடுத்து விட்டுட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கூழ் வாக்குற விஷயத்தையும் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா ஆஃப்டர்நூன்ல தான் வந்து கூழ் வந்து ஊற்ற ஆரம்பித்தேன். ஏன்னா காலையில் வந்து நமக்கு ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதால செய்ய முடியாது. அதனால பூஜை ஒர்க் எல்லாம் பார்த்துட்டே அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு மதியம் போல் நம்ம வந்து கூழ் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன்.
கூழ் வந்து காய்ச்சுற அந்த பாத்திரத்துல நல்ல மஞ்சள் குங்குமம் இட்டு ஒலை வந்து அதாவது தண்ணி வந்து வச்சிருக்கேன். ஸோ நெய் போட்டு நம்ம வந்து கூழ் காய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கொதிச்சுட்டு இருக்கிற அந்த கேப்ல மாடிக்கு போயிட்டு வேப்பிலை வந்து உடைச்சிட்டு வரணும்னு சொல்லி போயிருந்தேன். வேப்பிலை வந்து பக்கத்துலேயே வீட்டுக்கு பின்புறத்துலேயே இருக்கு. அதோட இலைகள் வந்து நம்ம மாடியிலிருந்து பறிச்சோம் அப்படின்னாலே ஈஸியாக கிடைக்கும். ஸோ நிறைய வேப்பிலை வந்து நம்ம மாடி பக்கத்துலேயே இருக்கும். அதனால கீழே போய் உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை, இங்கிருந்தே உடைச்சிக்கலாம். ஸோ அம்பாளுக்கு வேப்பிலை சேலை கட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து கூழ் பானைக்கு, அம்பாளுக்கு அலங்காரத்துக்கு எல்லாமே வந்து நான் வேப்பிலை பறிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த வேப்பிலை மாலை கட்டுறதுக்கு ஒரு ஊசி, அதுக்கப்புறம் நூல் வந்து கோர்த்து எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து அது ரொம்ப சின்ன விக்கிரகம் அப்படின்னா வெறுமனே இலைகள் வச்சே அலங்காரம் பண்ணிடுவாங்க. எனக்கு அந்த மாதிரி நிக்கல. அம்பாளுக்கு வந்து எனக்கு வெறுமனே இலைகள் வச்சு கட்டுறதுக்கு நிக்க மாட்டேங்குது. அதனால நூல் வச்சு கோர்த்து அதை வந்து அப்படியே சேலை மாதிரி கட்டி விட்டுருக்கேன். மாறாப்பு மட்டும் அந்த ஒரு 2-3 வேப்பிலை வச்சு நம்ம வந்து கட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு நல்ல சுத்தமான வேப்பிலை வந்து எடுக்கணும் முதல்ல, டேமேஜ் எதுவும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த வேப்பிலை வந்து நல்லா திக்கா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கனமா, என்ன சொல்றது, நல்ல கரும் பச்சையில இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வேப்பிலை தான் வந்து சேலை கட்டுறதுக்கெல்லாம் பெஸ்டா இருக்கும். நம்ம கொழுந்தா எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கட்டி விடும்போது டேமேஜ் ஆயிடும். அந்த ஊசியில வந்து கோர்க்கும் போதும் கிழிஞ்சிரும், அந்த இலை வந்து கிழிஞ்சிரும். ஸோ அதனால நல்லா தடிமனா இருக்கிற வேப்பிலை மாதிரி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த வேப்பிலையோட ஷேப் வந்து ரொம்ப பிடிக்கும். அம்பாளுடைய கத்தி மாதிரியே ஒரு ஷேப் இருக்கும்ல, ஸோ எனக்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நம்ம ஒன்று மேல ஒன்று ஒரு 4-5 இலை வச்சு அடுக்கி வச்சுக்கலாம். வேப்பிலை சேலை கட்டும்போது நம்ம வந்து சிங்கிள் இலையா வச்சு கட்டுறோம் அப்படின்னா அந்த கேப் வந்து அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இலை வந்து அந்த மாதிரி ஷேப்ல இருக்கும். நார்மலா இருக்கிற இலைகள் மாதிரி இந்த வேப்பிலை இருக்காது. அதனால நம்ம வந்து அடுக்கி வச்சுக்கலாம். ஒரு 4 இலை 5 இலை அந்த மாதிரி நம்ம அடுக்கிக்கிட்டோம் அப்படின்னா அந்த அடர்த்தி இருக்கும். ப்ளஸ் வந்து கேப் இல்லாம லேயர் லேயரா ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இப்போ வந்து இதை அப்படியே ஊசி வச்சு நம்ம கோர்த்து எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். நம்ம இப்படியே அடுக்கி அடுக்கி நம்ம வந்து கொஞ்சம் நம்ம விக்கிரகம் எவ்வளோ பெருசோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை கோர்த்து எடுத்துக்க வேண்டியது தான். நானுமே வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அம்பாளுக்கு வந்து வேப்பஞ்சேலை கட்டி அலங்காரம் செய்யறது. இது வரைக்கும் நான் நார்மலாக சேலை அலங்காரம் தான் செய்வேன். முதல் தடவை சரி இந்த ஆடி மாதத்துல வந்து நம்ம வேப்பஞ்சேலை கட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்பட்டு நான் கட்டி வச்சேன். எனக்கு ரொம்ப நாளாவே இது தோணிட்டு இருந்துச்சு, ஏன் அம்பாளுக்கு வந்து வேப்பஞ்சேலை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அம்பாள் வந்து கிட்டத்தட்ட 8 மாசத்துக்கு மேல ஆகுது. இப்போ வரைக்கும் நான் வேப்பஞ்சேலை கட்டி அலங்காரம் பண்ணதில்லை. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்படி வருமோ அப்படின்னு சொல்லி பயத்துல ஏதாவது செஞ்சுட்டு இருந்தேன். ஓரளவுக்கு பர்ஃபெக்டா வந்துருச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். எனக்கு பெருசா இதில் தப்ப, அதாவது அலங்காரம் வந்து சரியில்லாத மாதிரி தெரியல, அழகாவே இருந்துச்சு. இந்த மாதிரியே நம்ம ஒன் பை ஒன் அந்த லேயர் லேயராக இலைகளை வந்து வச்சு அழகாக கோர்த்துட்டே வரோம் அப்படின்னா நமக்கு வந்து லென்த்தாக அந்த வேப்பஞ்சேலை வந்து ரெடி ஆகிடும். இதுவே நம்ம பெரிய விக்கிரகத்துக்கெல்லாம் நம்ம வேப்பஞ்சேலை கட்டுறோம் அப்படின்னா இப்படி இலைகள் எடுக்க தேவையில்லை. கொத்து கொத்தா அந்த வேப்பம் கொத்து இருக்கும் இல்லையா, அதையே வந்து நம்ம எடுத்து பூ தொடுக்கிற மாதிரியே கட்டி வைக்கலாம். அடர்த்தியா கட்டணும் அப்படின்னாலே வேப்பஞ்சேலை ரெடி ஆயிடும். அந்த மாதிரி நான் கட்டியிருக்கேன். பால் குடம்லாம் எடுக்கும்போது அம்பாளுக்கு அந்த மாதிரி நான் கட்டியிருக்கேன். ஆனா வந்து இந்த மாதிரி வெறுமனே இலைகள் வச்சு, ஏன்னா என்கிட்ட இருக்கிறது விக்கிரகம் வந்து ரொம்ப குட்டி விக்கிரகம், அதனால அந்த அம்பாளுக்கு ஏத்த மாதிரி கட்டணும் இல்லையா. ஸோ இதுவுமே வந்து கொஞ்சம் பெருசாதான் இருந்துச்சு பார்க்கும்போது. அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து நான் கட்டிவிட்டேன். அதாவது நம்ம பெரிய விக்கிரகமா இருக்கு அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் அதை வந்து மேனேஜ் பண்ணிட முடியும். ஆனா குட்டி குட்டி விக்கிரகத்துக்கு நம்ம நார்மலா சாரீ டைப் பண்ணும்போதே நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணிடுவோம். அந்த அலங்காரம் வந்து கொஞ்சம் சொதப்பிடும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ முதல் தடவை அப்படிங்கிறதால பார்க்கலாம், நம்ம எப்படி வந்தாலும் ஓகே. முதல் தடவை நான் வேப்பில தொடுக்கும் போதே அம்பாள் கிட்ட வேண்டிட்டு தான் நான் தொடுத்தேன். உனக்கு வந்து இன்னைக்கு அலங்காரம் அழகா வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் கிட்ட ஒரு ஆர்டரை போட்டுட்டு தான் நான் வந்து சாரீ கட்டவே ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு பொதுவாகவே விக்கிரகத்துக்கு அழகா அலங்காரம் பண்றது வந்து ரொம்ப இஷ்டமான விஷயம். ஸோ அதை வந்து ரொம்ப பிரியமா டைம் எடுத்து பொறுமையா செய்வேன். சந்தன காப்பு அலங்காரம் செஞ்சு நான் ஒரு வீடியோ ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அதையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். மேபி அம்பாளுக்கோ அல்லது விநாயகருக்கோ யாருக்கு எந்த நாளில் அது சாத்தியமோ அந்த நாளில் வந்து சந்தன காப்பு அலங்காரம் செஞ்சு வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீக் அப்படி இல்லைன்னா அடுத்த வீக்கில் வந்து நான் கொடுக்குறேன். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக ஒர்க் இருக்குது. ப்ளஸ் வந்து ஆடிப்பூரம் வருது. ஆடிப்பூரம் அன்னைக்கு திருவிளக்கு பூஜை செய்யணும். அதுக்கப்புறம் வரலட்சுமி விரதம் இருக்குது. ஸோ அந்த வைபே வந்து ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதால கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாளில் வந்து நான் அந்த வீடியோவும் ஷேர் பண்ணிடுறேன். இந்த ஃப்ரைடே வந்து விளக்கு பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் காலையிலேருந்து எனக்கு அந்த ஒர்க் வந்து கரெக்டாக இருந்துச்சு, செய்ய முடியல. ஸோ ஆடிப்பூரம் வந்து ரொம்பவே விசேஷம் இல்லையா? அம்பாளுக்கு வந்து வளையல் அலங்காரம் செய்வோம். அதுக்கப்புறம் வந்து கோவில்களில் இந்த வளையல் காணிக்கை கொடுக்கறது, இந்த மாதிரி விசேஷம்லாம் அன்னைக்கு தினம் வந்து நடக்கும். அதனால ஆடிப்பூரம் அன்னைக்கே திருவிளக்கு பூஜையும் செஞ்சு குங்கும அர்ச்சனையும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். வீட்டில் நம்ம அந்த மாதிரி குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது, திருவிளக்கு பூஜை செய்யும் பொழுது முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த அர்ச்சனை பண்ற அந்த குங்குமத்தை பக்கத்துல இருக்கிற சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம். தினந்தோறும் நாம வந்து அந்த குங்குமத்தை நெத்தியில வச்சுட்டு வரலாம். நமக்கு வந்து அந்த நெத்தியில நம்ம அந்த குங்குமம் வச்சுட்டு வரோம் அப்படின்னா தீர்க்க சுமங்கலியா இருப்பாங்க அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. அதனால அந்த குங்குமத்தை அர்ச்சனை பண்ணும்போதே நம்ம தனியா ஒரு பவுல்லையோ அப்படி இல்லை அப்படின்னா வெற்றிலையில வந்து அந்த அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை இட்டுக்கலாம். நம்ம கலந்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தெரியாம போயிடும். அதனால தனியா அர்ச்சனை பண்ணும்போது எடுத்து வச்சுக்கலாம். ஸோ விளக்கு பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் தனியாக ஷேர் பண்ணுறேன். உங்களால் எந்த வெள்ளிக்கிழமையிலையோ அல்லது உங்களுக்கு உகந்த நாட்கள்லையோ கூட வீட்லேயே நம்ம வந்து செய்யலாம். ஆக மொத்தம் இந்த ஆடி மாதத்துல ஏதாவது ஒரு நாள்ல வந்து நம்ம இந்த விளக்கு பூஜை, திருவிளக்கு பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ வந்து நமக்கு அந்த நொய் வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற ராகி, அதாவது கேழ்வரகு மாவு வந்து ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிக்கும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கூழ் வந்து ரெடி ஆகிடும். ஸோ அம்பாளுக்கு கூழும் வந்து ரெடி ஆகிட்டே இருக்கும்போதே எனக்கு பூஜை ஒர்க்கும் இடையில இடையில வந்து அங்கங்கே பார்த்து வச்சுட்டேன். ஏன்னா பூஜை அறையும் சுத்தம் பண்ணி விளக்குகள்லாம் திரி போட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணணும். பூக்கள்லாம் அலங்காரம் பண்ணி எடுத்து வைக்கணும். ஸோ டே ஒவ்வொரு விஷயமா நான் வந்து பார்த்து செஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த அதாவது சுக்கிரஹோரை அப்படின்னு சொல்லுவோம், அந்த நேரத்துல கல்லுப்பு வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை வந்து தவறாம செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அம்பாள் வந்து கல்லுப்புல குடியிருக்கிறதால அந்த கல்லுப்பு வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில வாங்குறது விசேஷம். ஸோ வெற்றிலை பாக்கு வாழைப்பழமும் கல்லுப்பும் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு அபிஷேகம் வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி தாயாருக்கும் அம்பாளுக்கும் சேர்த்து தான் அபிஷேகம் செய்வேன். ஸோ சேர்த்தே வந்து அபிஷேகம் செஞ்சாச்சு. அம்பாளுக்கு, அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு அபிஷேகம் செஞ்சு அலங்காரம் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து வேப்பஞ்சேலை வந்து கட்டி வச்சிருந்தேன். இன்னைக்கு வந்து கூழ் வார்க்கிற விசேஷம் அப்படிங்கிறதால அம்பாளுக்கு ஒரு சிறப்பு அலங்காரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்பாள் வந்து மேடையில் இருக்கிற மாதிரி நான் அலங்காரம் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து மஞ்சள் அபிஷேகம், பால், தயிர், சந்தனம், அதுக்கப்புறம் ஃபைனலாக குங்கும அர்ச்சனையும் செஞ்சுருக்கேன். இந்த குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது தவறாம நாம அம்பாளுடைய போற்றிகள் வந்து சொல்லலாம். அப்படி போற்றிகள் தெரியாது அப்படிங்கிற பட்சத்துல அம்பாளுடைய திருநாமத்தையே நாம 108 தடவை உச்சரிக்கலாம். அதுவுமே இல்லை அப்படின்னா அந்த நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அந்த மந்திரத்தையும் நம்ம வந்து உச்சரிக்கலாம். அதாவது சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே கௌரி திரயம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை பெண்கள் அடிக்கடி உச்சரிக்கிறதால அந்த வீட்டுல எப்பவுமே சுபிக்ஷம் இருக்கும். அந்த வீட்டுல மன நிம்மதி அப்படிங்கிறது பெருகும். சண்டை சச்சரவுகள் வராது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல எல்லா வகையிலும் நன்மைகள் அப்படிங்கிறது பெருகும்.
கடன் பிரச்சனை தீரும், நோய் நொடி இல்லாத வாழ்வளிக்கும், எல்லாத்த விட முக்கியமா பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான மந்திரம் இது. எப்பெல்லாம் முடியுதோ, பெண்கள் எப்பெல்லாம் பூஜை அறையில இருக்கீங்களோ அப்பெல்லாம் ஆதி சக்தியை நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லிட்டே வாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான மந்திரம். வீட்டில் இந்த மந்திரங்கள் அடிக்கடி ஒலிக்கப்படுறதால வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எப்பவுமே இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம பூஜையின் பொழுது மந்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது. மந்திர உபச்சாரம் அப்படிங்கிறது விசேஷமான உபச்சாரம் தெய்வங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம செய்யற இந்த அபிஷேகம் பார்த்து அவங்களும் வந்து குழந்தைங்களோட வீட்டில் சிறப்பாக அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யறதா சொல்லியிருந்தாங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நல்ல விஷயங்களை குயிக்காக நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக மேம்படும். ஸோ அதுவும் குழந்தைங்களோட சேர்ந்து செய்யறது அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமான விஷயம். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தலைமுறைக்கு நிறைய சொல்லி கொடுக்கணும். நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய தெய்வத்தை காரணங்களோட வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. இயற்கையை வழிபட்டவர் நம்முடைய முன்னோர்கள். ஸோ அந்த விஷயத்த நம்முடைய குழந்தைங்களுக்கும் காரணங்களோட சொல்லி கொடுக்கணும். அப்பதான் அவங்களுக்கும் மனசுல பதியும். ஸோ நம்முடைய பாரம்பரியமும் கலாச்சாரமும் நம்மோட நிக்காம குழந்தைங்களோடவும் இருக்கணும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்ல குழந்தைங்களை பக்கத்திலேயே வச்சுட்டு நாம இந்த மந்திரங்கள் உச்சரிக்கிறது, அபிஷேகம் செய்யறது, வழிபாடு செய்யறது, தினந்தோறும் வீட்டுல தீபம் ஏத்திட்டு நெத்தியில வந்து திருநீர் வச்சு அழகா நமஸ்காரம் பண்றது, இதெல்லாம் வந்து நம்ம செய்யும் பொழுது குழந்தைங்க தன்னால செய்வாங்க. அவங்களுக்கும் அந்த பழக்கம் அப்படிங்கிறது இயல்பாவே உருவாகும். ஸோ இந்த கமெண்ட் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. குழந்தைங்களோட நீங்க அபிஷேகம் செஞ்சது வந்து மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதை வந்து நான் வீடியோல ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வாழ்த்துக்கள் சகோதரி. அபிஷேகம் செஞ்ச இந்த தண்ணீரை என்ன செய்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் நிறைய வீடியோல சொல்லிட்டேன். ஸோ மேபி புதுசாக பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. அபிஷேகம் செஞ்ச தண்ணீரை நாம கால்படாம இடத்துல வந்து கொட்டிடலாம். வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடலாம். நம்ம தலையில வந்து தெளிச்சுக்கலாம். இப்போ பால் அபிஷேகம்லாம் தனிச்சு செய்றீங்க அப்படின்னா அந்த பால் அபிஷேகத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். எல்லா அபிஷேகமும் ஒரு சேர செய்றீங்க அப்படின்னா அந்த அபிஷேக தண்ணீரை செடிங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ ரொம்ப நல்லது. அப்படி இல்லை செடிகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல கிணறு, ஆறு, ஏரி, குளம் இந்த மாதிரி நீர்நிலைகள்ல வந்து வார்த்துறது ரொம்ப விசேஷம். ஸோ கால்படாத இடத்துல கொட்டுறது நல்லது. இந்த மாதிரி குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது அந்த குங்குமத்தை எடுத்து வச்சு நம்ம வந்து நெத்தியில வச்சு விட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு வைக்கலாம், குழந்தைங்களுக்கு வச்சு விடலாம். ஸோ குங்கும அர்ச்சனை, விபூதி அபிஷேகம் இதெல்லாம் செய்யும்பொழுது அந்த விபூதியையும் குங்குமத்தையும் நம்ம வந்து அதாவது அப்படியே கொட்டிட வேண்டாம். அதை வந்து நெத்தியில வச்சுக்கிற வழக்கத்தை வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது.
ஃபைனலாக அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் முடிஞ்சது. முடிஞ்சதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து சாரீ ட்ராப்பிங் பண்ணியிருக்கேன். மகாலட்சுமி தாயாருக்கு சாரீ ட்ராப் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். அமர்ந்த நிலையில் இருக்கிறதால நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக சாரீ வந்து ட்ராப் பண்ணிடலாம். அந்த வீடியோ நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க வீடியோ கொடுக்குறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த வீடியோலேயே நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து அம்பாளுக்கு மாரியம்மனுக்கு வந்து வேப்பஞ்சேலை கட்டுறதால கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் டக்குன்னு நான் வந்து முடிச்சிட்டேன். எப்படிடா நம்ம வந்து கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் ரொம்ப சிம்பிளாக கட்டிட்டேன். சாரீ ட்ராப் பண்ணுற டைமை விட இந்த வேப்பஞ்சேலை ட்ராப் பண்ணுற டைம் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அழகாகவும் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இன்னைக்கு என்னவோ அம்பாள் வந்து அவ்வளோ அழகாக எனக்கு இருந்த மாதிரி இருந்தாங்க. பொதுவாக அம்பாளுக்கு இந்த வேப்பஞ்சேலை அப்படிங்கிறது ரொம்ப அழகான சேலை இல்லை. சொல்லுவாங்கல்ல, இந்த வேப்பிலைக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, கூழுக்கு மிஞ்சின விருந்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படத்துல கூட பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ நோய் தீர்ப்பவள் மாரியம்மன். அந்த காரணத்தினாலதான் அம்பாள் வந்து வேப்பிலையே சேலையா உடுத்தியிருக்காங்க. ராகி, அதாவது நம்ம கூழ் வந்து செஞ்சு அம்பாளுக்கு படைக்கிறோம். இது எல்லாமே நம்முடைய உடல் உஷ்ணத்தை தவிர்க்கிற விஷயங்கள். வேப்பிலையா இருக்கட்டும், கூழா இருக்கட்டும், நம்முடைய உஷ்ணங்களை, உடல் உஷ்ணத்தை தவிர்த்து நோய் நொடி இல்லாம வாழ வைக்கிற சிறப்பான மருந்து. ஸோ இதை தான் அம்பாள் வந்து ரொம்ப பிரியமா ஏத்துக்கிறாங்க. இந்த ஆடி மாதத்துல இதே விஷயத்த அம்பாளுக்கு நிறைவா அலங்காரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த அலங்காரம் வந்து பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த சாரீ டிராப்பிங் வந்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. லாஸ்ட் வீக் வந்து நான் வேப்பஞ்சேலை அம்பாளுக்கு கட்டுறேன் அப்படின்னு சொன்னதுமே நிறைய பேர் வந்து வெயிட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு இன்னைக்கு. கொஞ்ச நேரம் அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணிட்டு அம்பாளுடைய திருநாமங்களை உச்சரிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லிட்டு இருந்தேன். அம்பாள் பொதுவாகவே மாரியம்மன் பாடல்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கூடவே பாடிட்டு இருப்பேன் ஒலிக்க விட்டுட்டு. ஸோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் மந்திரங்கள் தான் வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன். பொதுவாக நமக்கு ஒரு மனசு ரொம்ப திருப்தியா இருக்கு கடவுளுடைய வழிபாட்டுல அப்படின்னா நம்ம கொஞ்ச நேரம் வேற எந்த சிந்தனையும் நமக்கு இருக்காது. அந்த மாதிரி தான் எனக்கு இன்னைக்கு இருந்துச்சு. அம்பாளுடைய திருநாமத்தையே உச்சரிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல நான் பூஜை அறையிலேயே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு வந்து தெய்வம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் வராதுங்க, தெய்வம்லாம் எனக்கு வராது. எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை அதிகம். கடவுளை தவிர வேற எதுவும் நம்ம நம்புற விஷயமா இருக்காது இந்த உலகத்துல. கடவுள் தான் நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் பார்க்குறவர், எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னா அது கடவுள் நம்பிக்கையோட தான் முடியும். கடவுளை நான் அதிகமாக நம்புவேன். கடவுள் வழிபாட்டில் ஈடுபாடு அதிகம். அதே போல் எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் அதை ஏன் செய்யணும் அப்படிங்கிறத அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுவேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து எனக்கு ஆர்வமே தவிர எனக்கு இந்த தெய்வம் வர்றது அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. ஸோ ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கீங்க, அதனால இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கூழும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அம்பாலும் வந்து வேப்பஞ்சேலையோட அழகாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கூழ் எடுத்துட்டு போய் படைக்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு கலசத்துல வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு கூழ் வந்து வார்க்கணும். நம்ம கூழ் வார்க்கிறதுக்கு முன்னாடியே வேப்பிலை வந்து சுத்தி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். வேப்பிலையும் வந்து எடுத்து வச்சு அந்த கூழ் வந்து வார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதோட இன்னைக்கு அம்பாளுக்கு ரொம்ப இஷ்டமான சக்கரை பொங்கல் வந்து செஞ்சிருக்கேன். பொதுவாக நம்ம ஊர்ல எல்லாம் கூழ் வார்க்கும் போது இந்த தொக்கெல்லாம் செய்வாங்க. சிலர் வந்து சைவமா செய்வாங்க, சிலர் வந்து கருவாடு போட்டு செய்வாங்க. ஒவ்வொருத்தருடைய வழக்கம். நான் வந்து கருவாடு சேர்க்க மாட்டேன். என்னோட பூஜை அறையிலேயே கூழ் வார்க்கிறதால வெறுமனே வெங்காயம் அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சு அதை தான் வந்து கலசத்துல இட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நல்ல நெய் கமகமன்னு மணக்க மணக்க அம்பாளுக்கு வந்து சக்கரை பொங்கல் வந்து செஞ்சிருந்தேன். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அம்பாளுக்கு வேப்பிலையும் கட்டி எடுத்து வச்சாச்சு. அந்த வேப்பிலை கட்டினாதான் அந்த கூழ் வார்க்கிற ஒரு அழகே வருது இல்லை. ஸோ ஒரு பக்தி பரவசமா மாறுற தருணம் இந்த வேப்பஞ்சேலை கட்டுறது தாங்க. அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஊர்ல நம்ம கூழ் வார்க்கும் போதும் இதே மெத்தட் தான். ஸோ ஊர்ல கூழ் வார்க்கிறோம் அப்படின்னாலும் நம்ம வந்து செய்யலாம். எங்க ஊர்ல வந்து கடைசி வெள்ளிக்கிழமை, ஆடி மாதத்துடைய கடைசி வெள்ளி அன்னைக்கு தான் வந்து கூழ் வார்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு தினம் வந்து வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறதுல நான் ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு தெரியல. ஆனா இருந்தாலும் செஞ்சுதான் ஆகணும். அம்பாளுக்கும் அழகா அலங்காரம் பண்ணியாச்சு, கூழ் வார்த்தாச்சு. என்கிட்ட வந்து அம்பாளுக்கு அலங்காரம் பண்ற அளவுக்கு முத்துமணி வந்து இல்லை. இந்த முத்துமணி அப்படிங்கிறது வேப்பஞ்சலைக்கு ரொம்பவே ஒரு தோதான அலங்காரம். அதனால அந்த வெள்ளை மணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து கோர்த்து அம்பாளுக்கு வந்து மாலையா கட்டி அதை வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சமயபுரம் மாரியம்மனுடைய உருவப்படம் எடுத்து வச்சு நல்லா சுத்தம் பண்ணி அவங்களையும் அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு சமயபுரம் மாரியம்மன்ல இருந்து வேற்காடு மாரியம்மன் வரைக்கும் எல்லா மாரியம்மனையும் நம்ம ஒரு சேர அழைச்சு வழிபாடும் பண்ணியாச்சு. மாரியம்மன் வழிபாட்டுல இவங்க 7 அக்கா தங்கைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க மொத்தம் 7 பேரு. ஸோ அவங்க 7 பேரையும் அழைச்சு வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது தான் இந்த மாரியம்மன் வழிபாட்டுல முதல் விசேஷம். ஏன்னா மாரியம்மனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையான தெய்வம், ரொம்ப ரொம்ப எளிமையான தெய்வம். ஏன்னா அவங்களுக்கு கொடுக்குற நிவேதனத்திலேயே நம்ம பார்த்துடலாம் அம்பாள் எவ்வளவு எளிமையானவ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க எல்லாரையும் ஒரு சேர அழைச்சு நம்ம வழிபாடு செய்யறது தான் ரொம்ப விசேஷமான வழிபாடு.
மாரியம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கக்கூடிய வழிபாடு. எல்லா ஊர்களிலும் கம்பல்சரி ஒரு சின்ன கோவிலாவது மாரியம்மன் கோவில் இருக்கும். அம்பாள் இல்லாத ஊரே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சின்ன சின்ன கிராமங்கள்ல இருந்து பெரிய நகரங்கள் வரைக்கும் கிராம தேவதையா இருந்து அந்த ஊரை காப்பாத்துற தெய்வமா அமர்ந்திருக்கக்கூடியவ மாரியம்மன். அவளுடைய இன்னைக்கு இந்த வேப்பஞ்சேல அலங்காரம் எனக்கு வந்து ஒரு மன நிறைவை கொடுத்துருக்குது. உங்களுக்கும் இந்த அலங்காரம் வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பஞ்ச தீப ஆராதனையோட நெய் தீப ஆராதனையும் சேர்த்து தீப தூப ஆராதனையும் முடிச்சாச்சு. அம்பாளுக்கு அழகா படையலிட்டு வழிபாடு முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். புதுசா யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you so much. Next வீடியோல பார்க்கலாம். பாய்.